Welcome to our Swetha கிச்சனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு எறா கிரேவி செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானல் வச்சாச்சு. வானல் வச்சு காஞ்சிச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதும். ஒரு 4 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, அவ்வளோதாங்க போடுவேன் நான். சோம்பு பொரிஞ்சிச்சிங்க. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குதுங்க. அடுத்து நம்ம தக்காளி போட்டுடலாம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இல்லைங்களா, அதனால் நம்ம வீட்டில் என்ன சமையல்னு கேட்டால் மீன் குழம்பு. மதி மீனும் ராம்பாறை என்ற மீனும் வீட்டாண்ட வந்துச்சு வாங்கினேங்க. நானும் அரை கிலோ அரை கிலோ 1 கிலோ மீன் வாங்கியிருக்கேன் குழம்புக்கு. 1 கிலோ எறாங்க. இது 1 கிலோ எறா ஆஞ்சப்பாடு இவ்வளோடு தாங்க வந்துக்குது. இது வந்துட்டு தொக்கு செஞ்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரசம். இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. மீன் குழம்பு, எறா தொக்கு, ரசங்க மதியானம் லஞ்சுக்கு ரெடி பண்ணுறேங்க. உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். மீன் குழம்பு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதனால தான் இப்போ எறா தொக்கு மட்டும் நான் வீடியோ போடுறேன். ஸ்வேதா கிச்சன் பாருங்கள். மீன் குழம்பு நிறைய வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன். இப்போ எறா தொக்கு போடுறேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்லேயும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கல் உப்பே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல் உப்பே போட்டுக்கலாம். தக்காளி இருக்கிற தண்ணியே கொஞ்சம் இதுவாகிடும்.
உப்பு போட்டதை வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சிங்களா, குழஞ்சிச்சிங்களா. இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டுங்க, இஞ்சி பூண்டு போடணும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு அதை கூட கொஞ்சம் புதினா போட்டு அரைச்சிருக்காங்க, வாசனைக்காக டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் நிறைய இஞ்சி பூண்டு போட்டால் தாங்க இறாவுக்கு நல்லாயிருக்கும். இல்லை ஸ்மெல் வரும், ஸ்மெல் வராமல் இருக்கும், அதுக்காக தாங்க. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்க இறாவை போட்டுக்கலாங்க. இதிலேயே ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். நல்லா மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. நல்லா இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இறாவுக்கு திட்டமான உப்பு போட்டுக்கலாம் நம்ம. அந்த உப்பும் கொஞ்சம் உரைச்சிச்சின்னா நல்லாயிருக்குங்க, அதுக்காக தான். உப்பு, இஞ்சி பூண்டு எல்லாமே இந்த எசன்ஸ்லாம் இதில் இறங்குச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, அதுக்கு தாங்க. அடுத்து நம்ம மசாலா பொடி போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூளுங்க ஒரு அரை ஸ்பூனு. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூனுங்க. ஏன்னா ஆல்ரெடி இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுவே காரம் தானே, அதனால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
தேங்காய் போட்டு செய்வாங்க ஒரு சிலர். அது வீட்டில் மெம்பர்ஸ் அதிகமாக இருந்தால் தேங்காய் போட்டு செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவே காலி பண்ணிடணும். நம்ம ஒரு வேளை ரெண்டு வேளை வச்சு சாப்பிட்டோம்னா தேங்காய் போட்டால் கெட்டு போயிடும். அதனால் மெம்பர்ஸ் கம்மியாகிறதால நம்ம தேங்காய் போடாமல் தான் செய்கிறோங்க. தேங்காய் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு, ஆனால் அப்போவே காலி பண்ணணும். இப்போ நம்ம போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இறா வேகிறதுக்கு போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இல்லைனாக்கா கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு காரம் சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். சரிங்களா? இதுவே காரமாக தான் இருக்குது, திட்டமாக இருக்குது. சூப்பராகிடுச்சுங்க. இறா வேகணும், அவ்வளோதான். சரியாயிடுச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இறாவை கொஞ்சம் வேக விட்டுடலாம். வாங்க, இறா எப்படி வெந்துட்டுருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு தடவை கிளறி விட்டுடலாம். சூப்பராக வேகுது. இன்னும் கொஞ்சம் மூடியை போட்டு வேக வச்சிடலாம். இறா நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இதை பாருங்கள், சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. நல்லா இறா வெந்த பிற்பாடு நாம் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இறா சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. சூப்பராக. இன்னும் கொஞ்சம் சுண்டனா எடுத்துடலாம். கிரேவி பதம் வந்தோடனே எடுத்துடலாம். சைட் பை நம்ம மீன் குழம்பு பக்கத்தில் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த மீன் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். இதுதான் மதி மீன். இதுதான் வந்துட்டு ராம்பாறை. ராம்பாறை இதில் கோடு வருது இல்லைங்களா, அதனால் இது ராம்பாறைன்னு சொல்லுவாங்க. மதி மீன் வந்துட்டு ஒமேகா 3 இருக்கிறதால குழம்பு வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. இதுதான் மதி மீன், இது ராம்பாறை. சரிங்களா? இந்த மதி மீன் தான் வந்துட்டு நல்ல சத்துங்க. டேஸ்ட்டு மீன்லேயே டேஸ்ட்டு வந்துட்டு மதி மீன் தாங்க டேஸ்ட்டு. குழம்பும் நல்லாயிருக்கும், அதே சமயம் உடம்புக்கும் சத்துங்க. நீங்கள் மதி மீன் கிடச்சா குழம்பு வச்சு பாருங்கள். சைட் பை பக்கத்தில் அப்படியே மீன் குழம்பு ஆகிட்டுருக்குங்க. நம்ம இந்த பக்கம் எறா தொக்கு செஞ்சிட்ருக்கோம். அப்போ தான் நம்ம டைம் வந்துட்டு சேவ் பண்ண முடியும். அதனால தான். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம கொஞ்சம் பெப்பர் போட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுடலாங்க. பெப்பரு பெப்பர் பொடி போட்டுட்டு கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சு விட்டுட்டாக்கா கிரேவி சூப்பர். ஏன்னா காரம் புளிப்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும் லெமன் ஊற்றினா, அது செமையாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், கிரேவி ரெடி. இதை சாத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். சரிங்களா? செமையாக இருக்குங்களா? நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்குது பாருங்கள் கிரேவி. வாங்க நீங்களும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்லாம். பாய். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்வேதா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.